ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதம் முடிவதற்குள்ள நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான 5 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக பெண்கள் இந்த விஷயத்தை கவனியுங்க. இந்த பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. மார்கழி மாதம் முடிவதற்குள்ள நீங்கள் இந்த 5 விஷயங்களை தவறாமல் செய்தால் தை மாதம் பிறக்கும் பொழுது இந்த வருடம் முழுவதுமே சரி நம்முடைய வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகும், கஷ்டங்கள் இருக்காது, எப்பொழுதுமே மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும், நிம்மதியான வாழ்க்கை அமையும். அது என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று கிருஷ்ண பரமாத்மாவே பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் சொல்லும் பொழுது சொல்லியிருக்கின்றார். அப்போ எம்பெருமானே வந்து இந்த மாதத்துல நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மார்கழி மாதத்திற்கு எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கும். இந்த மாதத்துல நம்மளும் தேவர்கள் எழுந்து பூஜை செய்யும் பொழுது நம்மளும் பூஜை செய்தோம்னா பல புண்ணியங்கள் கிடைக்கும். மற்ற நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்தால் ஒரு மடங்கோ 2 மடங்கோ பலன்கள் கிடைப்பதை விட கோடான கோடி பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த மார்கழி மாத பூஜையை அனைவரும் தவற விட்டுடக்கூடாது. அனைவரும் இந்த பூஜையை சரியாக செய்தாலே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பூஜை செய்கிறோமா, ஆனால் எந்த ஒரு விஷயங்களையும் நம்ம தவறாமல் செய்யணும். இது வரைக்கும் நாங்கள் இதை செய்ய மறந்துட்டா கூட இனிமேல் மறக்க மாட்டோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. வீட்டில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, மார்கழி மாதம் முடிவதற்குள்ள இந்த விஷயங்களை தவறாமல் பண்ணணும். ஒரு வருடத்தில் மொத்தம் பார்த்திங்கன்னா 12 மாதங்களை இரண்டாக பிரிக்கலாம். அதாவது உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இப்போ இருக்கிறது மார்கழி மாதத்தில் தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லலாம். இதில் கடைசி காலமாக இந்த தட்சிணாயன காலம் இருக்கின்றது. தேவர்களுக்கு இது தட்சிணாயன காலம், இரவு பொழுது. அவர்களுக்கு இந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரம் மார்கழி மாதத்தில். அதனால் நம்மளும் இந்த நேரத்தில் எழுந்து பூஜை செய்தால் பலன்கள் இருக்கும்ன்றதுனால தான் மார்கழி மாதத்தை தேர்ந்தெடுக்கிறோம். தட்சிணாயன காலம் அவர்களுக்கு தை மாதம் பிறந்தால் ஆரம்பிக்கின்றது. அவர்களுடைய காலையில் 6 மணி தான் அவர்களுக்கு தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. அது நமக்கு தை மாதமாக வருகின்றது. இந்த காலத்தில் நம்ம சூரிய பகவான் வழிபாடு பண்ணுவோம். அதே மாதிரி ஆதவனுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு, கதிரவனுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு, நம்முடைய வாழ்க்கையில் இருள் நீங்குவதற்காகத்தான் இந்த வழிபாடுகள் எல்லாமே பண்ணுறோம். சரி, இது எதற்காக மார்கழி மாதத்திற்கு இவ்வளவு முக்கியம், அதை இப்போ பார்த்துட்டோம். மார்கழி மாதம் முடிவதற்குள்ள எந்த விஷயங்களை செய்தால் நல்லது அப்படின்றத பார்க்கணும். பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம். ஆனால் மார்கழி மாதத்தில் நம்ம விளக்குகள் ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதிகாலை வேளையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம்ல, நிலைவாசல்லையும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவீங்க. mahalakshmi யின் அருள் கிடைப்பதற்கு, குலதெய்வத்தின் அருள் கிடைப்பதற்கு, பெருமாளுடைய தாயாருடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கணும், தீய சக்திகள் வெளியேறணும், வீட்டில் நமக்கு நல்ல ஆற்றல்கள் உள்ளே வரணுன்றதுக்காகத்தான் மார்கழி மாதம் முழுவதுமே விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம். அப்படி நீங்கள் மார்கழி மாதம் முழுவதுமே இந்த விஷயங்களை செய்து கொண்டிருந்தாலும் சரி, இந்த 5 விஷயங்களை மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே செய்ய மறக்காதீங்க. எப்பொழுது முடிகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி மாதம், இந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி போகி பண்டிகையோடு மார்கழி மாதம் முடிவடைகின்றது. 15ஆம் தேதியிலிருந்து தை 1 பிறக்க ஆரம்பிக்கின்றது வியாழக்கிழமையிலிருந்து. அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேர பூஜை அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமானதுங்க. இதை பற்றி இப்போ பார்க்கலாம். எப்பொழுதுமே வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் அன்னைக்கு போகி அன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மார்கழி மாதத்தின் கடைசி நாள். உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பழைய பொருட்களை எல்லாத்தையுமே சேகரிச்சுக்கோங்க. போகி அன்னைக்கு அதை தீயிலிட்டு கொளுத்தணும். அது எப்படி பண்ணுவது, எந்தெந்த பொருட்கள் அப்படின்றத வரப்போகிற பதிவுகளில் நான் உங்களுக்கு தனிப்பதிவாக கொடுக்குறேன். காலையில் எழுந்து ஒரு 4 மணிக்கு முன்பாக இந்த விஷயங்களை முடிச்சிடுங்க. அதற்கப்புறமா வாசல் எல்லாமே கழுவி விட்டு, வீடு எல்லாமே துடைத்து விட்டு, வாசலிலிருந்து மாவு கோலம் போட்டுட்டு வாசலிலிருந்து தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி விட்டு அதற்கப்புறமா இறை வழிபாடு அன்றைய தினம் பண்ணுங்க. முதல் விஷயமாக அன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடியது நிலைவாசலில் 2 தீபம் தவறாமல் ஏற்றணும். நிலைவாசல் அப்படின்றது தான் ஒருத்தருடைய வீட்டிலுடைய தலைவாசல், அவர்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய வாசல்னு கூட சொல்லலாம். அப்போது நல்ல ஆற்றல்களை வீட்டிற்குள்ளே வரவழைப்பதற்கு, தெய்வத்தின் அருள் கிடைப்பதற்கு, mahalakshmi கடாட்சம் கிடைப்பதற்கு, குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு, இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா நிலைவாசல் வழிபாடு தவறாமல் பண்ணணும். 2 தீபம் ஏற்றுங்க. தினமும் ஏற்றுறோமா, அன்னைக்கு கட்டாயமாக ஏற்றணுமா, இல்லை நான் அன்னைக்கும் ஏற்றுவேன்னா அதை ஏற்றுங்க. நிறைய பேர் வேலைக்கு போகாமல் இருப்பீங்க, சில பேர் ஏற்ற முடிய நேரம் இல்லாமல் இருப்பீங்க. நேரத்தை ஒதுக்கி அன்றைய தினம் ஏற்றணும். அதுக்காகத்தான் இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். வீட்டு வாசலில் மார்கழி மாதத்தில் இந்த கடைசி நாள்லையாவது, இல்லை இந்த பதிவை எப்போ பார்க்குறீங்களோ அப்போத்துலேருந்து ஏற்ற ஆரம்பிங்க. கடைசி 3 நாட்களும் தொடர்ந்து இதை ஏற்றுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இரண்டாவது, நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுறீங்களா, பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றும் பொழுது அன்றைய தினம் ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏற்றுங்க. ஒரு நெய் தீபம் அப்படின்றது நல்லது. 2 நெய் தீபம் ஏற்றிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த தீபத்தை தவறாமல் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. காலை நேரத்தில் ஏற்றக்கூடிய நேரம் வந்து காலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே தீபத்தை ஏற்றுங்க. இது பிரம்ம முகூர்த்த நேரம். தேவர்களுக்கு இது பிரம்ம முகூர்த்த நேரம், நமக்கும் இது பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால் இப்படி தீபம் ஏற்றுங்க. கிழக்கு திசை, வடக்கு திசை, இந்த 2 திசைகளை நோக்கி தீபம் ஏற்றலாம். மேற்கு திசை நோக்கியும் தீபம் ஏற்றலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், செல்வம் வரும், mahalakshmi கடாட்சம் ஏற்படும்.
அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது, மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்க. தானங்கள்லேயே உயர்ந்த தானம் அன்னதானம். முடிந்தால் அதை ஏழை எளிய மக்களுக்கு பண்ணுங்க. நீர் தானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம். இந்த குளிருக்கு போர்வை வாங்கி கொடுக்கலாம், குடை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உடுத்த ஆடை வாங்கி கொடுக்கலாம். இப்படி நீங்கள் மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே செய்யக்கூடிய தானங்கள் அந்த பெருமாளுக்கே செய்யக்கூடிய பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால் அதை செய்யுங்க. தை மாதம் பிறக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த புது வருடமும் நமக்கு ஆரம்பித்து விட்டது. வரப்போகின்ற அந்த tamil மாதமும் தை மாதமும் நமக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. அடுத்தது என்ன விஷயமா, நாலாவதாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. மார்கழி மாதத்தில் அதிகாலை வேளையிலேயே திருப்பாவையும் திருவெம்பாவையும் பாராயணம் பண்ணுவாங்க. காலை நேரத்தில் திருப்பாவையும் பெருமாளுக்கு விசேஷமான அபிஷேகங்கள் நடைபெறும். ஆண்டாள் இருக்கின்ற சன்னதிகள் அபிஷேகங்கள் நடைபெறும். அம்பாளுக்கும் அதே மாதிரி நடைபெறும். சிவபெருமானுக்கும் அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த நேரத்தில் அவர்களுக்குரிய அபிஷேக பொருட்கள் இந்த மார்கழி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள்லையாவது நீங்கள் அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த ஒரு தவறும் கிடையாது, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். வறுமை நீங்கும், குடும்பத்தில் கஷ்டங்கள் இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது. அதனால் அனைவரும் இதை தவறாமல் பண்ணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தை நேரடியாக தரையில் வைத்து ஏற்றாதீங்க. அடியில் ஒரு மாடம் கொடுத்தோ ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தோ நீங்கள் தீபம் ஏற்றணும். அதே மாதிரி இந்த மார்கழி மாதம் புதன்கிழமை முடிவடைகின்றது. பெருமாளுக்குரிய ஒரு நாளில் முடிவடையும் பொழுது அன்றைய தினம் அனைவரும் தவறாமல் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று, sivan கோவிலுக்கு சென்று அங்கே விஷ்ணு வழிபாடும் mahalakshmi தாயார் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். மற்ற நாட்களில் நான் டெய்லியும் போகிறேம்மா, தினம்தோறும் போகிறேன்னு சொன்னால் கூட நீங்கள் அன்றைய தினம் போயிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது இதுவும் உங்களுக்கு நிறைய பலன்களையும் புண்ணியங்களையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. முயற்சி செய்து பாருங்கள். நான் சொன்ன விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். ஓம் நமோ நாராயணாய. நாராயணா அப்படின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. அனைவருடைய வீட்டிலேயுமே நாராயணன் உங்கள் வீடு தேடி வருவார். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.